இரட்டிப்பான ஆசீர் குறித்து கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த இரட்டிப்பான ஆசீரை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு வழி இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த வழி என்ன தெரியுமா? ரொம்ப சிம்பிள். இன்னைக்கு நற்செய்தியில அதை குறித்து தான் இயேசு கிறிஸ்து ஆண்டவர் பேசுறாரு. இயேசு கிறிஸ்து ஆண்டவர் இரட்டிப்பான ஆசிரை பெற்றுக்கொள்வதற்கான வழி முறை என்ன அப்படின்னு சொல்றாரு. அது வேற எதுவுமே இல்லை, ஆண்டவரது வார்த்தைக்கு செவிமடுப்பதாகும். ஆண்டவரது வார்த்தை எங்கே இருக்கிறது? வேத புஸ்தகத்தில் இருக்கிறது. வீட்டுக்கு ஒரு விவிலியம், நாளுக்கு ஒரு அதிகாரம் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். வேதத்தை நாம திறக்கிற பொழுது அங்கே நாம படிக்கின்ற ஆசிரின் வார்த்தைகள் எல்லாமே நம்முடைய வாழ்க்கையில் நமக்குள்ளாக இருக்கக்கூடிய ஆசீர்வாதங்களை இரட்டிப்பாக்கிவிடும். ஆகவே மனதுல குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இன்னைக்கு உங்க கையில இருக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள் இரட்டிப்பாக வேண்டுமா? பல மடங்காக வேண்டுமா? யோபுவை போன்று உங்களது வாழ்க்கையில் இன்னைக்கு இருக்கிற நிலையிலும் பார்க்க நீங்கள் இரட்டிப்பான ஆசீர்வாதத்தோடு வாழ்ந்து மகிழ்வின் சிகரங்களை கண்டு கொள்ள வேண்டுமா? இயேசு கிறிஸ்து ஆண்டவர் சொல்லுவதன்படி வேதத்திற்கு, இறை வார்த்தைக்கு முன்னுரிமை கொடுங்கள். வேதத்தை படியுங்கள். நாளுக்கு ஒரு அதிகாரம் படிக்காவிட்டாலும் நாளுக்கு கொஞ்சமாவது வேதத்தை திறந்து ஒரு 5 வசனங்களாவது படித்துக் கொள்ளுங்கள். அப்படி நீங்கள் படிக்கின்ற பொழுது அந்த வசனங்கள் மூலமாக உங்களது வாழ்க்கையில் ஆசீர் பெருகிக் கொள்ளும். ஆசீர் பெருக பெருக நீங்கள் எதிர்பார்த்த இரட்டிப்பின் ஆசீர் உங்களது வாழ்க்கை வந்து சேர வாழ்விலே மகிழ்வென்னும் சிகரங்களை உயரங்களாக பெற்றுக் கொள்வீர்கள். ஆமென்.